ஒரு தனிநபர் பத்து சென்ட் விவசாய நிலத்தை ஐந்து சென்ட் வீதம் இரண்டாக பிரித்து விற்றால் அங்கீகாரம் வாங்க வேண்டுமா? ஒரு தனிநபர் பத்து சென்ட் விவசாய நிலத்தை வைத்துள்ளார். அவர் அதை இரண்டாக பிரித்து ஐந்து சென்ட் வீதம் இரண்டு பேருக்கு விற்கிறார். அப்படி இரண்டாக பிரிக்கும்போது அது குடியிருப்பு வகைப்பாட்டுக்குள் வந்துவிடும். அதனால இதற்கு மனைப்பிரிவு அங்கீகாரம் வாங்கி தான் பதிவு செய்ய முடியும். ஆனால் இந்த தனிநபருக்கு அருகில் எங்கேயும் நிலங்கள் இல்லை. இவர் மனைப்பிரிவாக விற்பதற்கு ஒரு புரமோட்டர் கிடையாது. இந்த நிலங்களுக்கு சாலை, தெருக்கள், லே அவுட் என எதுவும் பிரிக்க இயலாது. அப்படி பிரிக்கவும் இல்லை. அவரது நோக்கமும் விவசாய நிலத்தை அழிப்பது இல்லை. தனது வாழ்வாதாரத்திற்காக அந்த சொத்தை விற்கிறார். இதனால் இந்த மனைகளை அங்கீகாரம் இல்லாமல் பதிவு செய்யலாம் என தெளிவுரை தருகிறது நம் பதிவுத்துறை. மேலும் விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளவும். சக்தி ஆவண மையம், செல் நம்பர் எட்டு நான்கு மூன்று எட்டு எட்டு நான்கு ஏழு ஒன்பது ஏழு பூஜ்ஜியம்.